அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நல்லா சூப்பரான இஞ்சி ஏலக்காய் தட்டி போட்டு டீ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காலையில் எந்திரிச்ச உடனே எல்லாருக்கும் டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும். இந்த மாதிரி இஞ்சி தட்டி போட்டு டீ குடிச்சு பாருங்கள். இந்த குளிருக்கு நல்லா தொண்டைக்கு எதமாக இருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி டீ போடுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்குன்னு 1/2 லிட்டரு பாலில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு பாலை காய்ச்சிக்கலாம். இப்போ பால் காஞ்சி ஒரு கொதி மேலே வந்த உடனே நம்ம வேறு அடுப்பில் மாற்றி வச்சுக்கலாம். அடுப்பை குறைவான தீயில் வச்சுட்டு பாலை 5 நிமிஷம் காய வைங்க. பால் நல்லா காஞ்சி டீ போட்டிங்கன்னா தான் டீ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாற்றி வச்சுட்டு நம்ம டீ டிகேஷன் போட ஆரம்பிச்சிடலாம். நான் 3 பேருக்கு டீ போட போகிறேன். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சூடாகி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே இஞ்சி ஏலக்காய் தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். 3 பேருக்கு டீ போடுறதுக்கு இந்த அளவில் ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. 3 ஏலக்காய். இதை நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். தண்ணி இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம இடித்து வச்ச இஞ்சி ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு தண்ணியில் நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்குங்க. இப்போ டீ தூள் சேர்த்துட்டு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்போ தான் இஞ்சி ஏலக்காய் டீயோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கும். இப்போ இது கொதித்து வரட்டும். இப்போ டிக்கேஷன் நல்லா கொதித்து ரெடியாக இருக்குது. நம்ம காய்ச்சி வச்சு பாலை சேர்த்துக்கலாம். தண்ணி எடுத்த கிளாஸால் 2.5 கிளாஸ் அளவு பால் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். பால் சேர்த்து இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை குறைவான தீயில் வச்சுருங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 2.5 ஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை சேர்த்து ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஓரங்கள்லாம் இருக்கிற டீ தூள்லாம் எடுத்து விடுங்க. பாலில் அப்போ தான் ஃப்ளேவர்லாம் இறங்கி டீ நல்லாயிருக்கும். இப்போ 2 கொதி வரட்டும். டீ இந்த மாதிரி கொதித்து வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம டீயை வடிகட்டிக்கலாம். வேறு பாத்திரத்தில் டீ வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்குங்க. இப்போ வடிகட்டின டீயை 2 வாட்டி நம்ம ஆற்றிக்கலாம். இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. நம்ம டீ குடிக்கிற கிளாஸில் ஊற்றிக்கலாம். நீங்களும் இதே அளவுகளோட டீ போட்டு பாருங்கள். இந்த டீ ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.